அன்பு உள்ளங்களுக்கு இனிய மாலை வணக்கம். நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் போலவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. நாற்பது சென்ட்டுங்க, சமசதுரமாக இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு தேனுங்க. வீடியோவில் ஆடிட்டே இருக்கிற மாதிரி தானுங்க. சுற்றியுமே நல்லா தோப்பு தேனுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த நாற்பது சென்ட் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நாற்பது சென்ட்டுக்கு உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. நல்லா சமசதுரமாக வடகிழக்கு சரிவாக நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட்டு. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நாற்பது சென்ட்டுக்கு நூற்றி இருபது அடி தார் ரோடு பேஸுங்கிறது வந்து நல்ல தார் ரோடு பேஸுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.